ILAMKURAL சார்பில் மலைவாழ் மக்களுக்கு நலத்திட்ட மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கல் நிகழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பொருந்தலார் அணை புளியம்பட்டி கிராமம் 0 பாயிண்ட் பகுதியில் இளம்குரல் சார்பில் சுமார் 50க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இளம்குரல் தலைமை நிருபர் பழனி A.கார்த்திகேயன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி பேராசிரியர் தமிழ் நாயகம் அவர்கள், இளம்குரல் CEO இளம்குரல் சுரேஷ் அவர்கள், ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி அவர்கள் கலந்து கொண்டு மலைவாழ் மக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட தலைமை நிருபர் ராஜ்குமார், சரவணன், கிருஷ்ணகிரி மாவட்ட தலைமை நிருபர் மணிகண்டன், மதுரை மாவட்ட தலைமை நிருபர் சதீஷ், பழனி பகுதி இளம்குரல் நிருபர்கள் தன்ராஜ், கார்த்திகேயன், ராம்குமார், ராஜா, அருள்செல்வன், மணிபாரதி, ராஜேஷ்கண்ணா, ரமேஷ், கோவை மாவட்ட தலைமை நிருபர் மனோஜ், தேனி மாவட்ட தலைமை நிருபர் அருண், கரூர் மாவட்ட தலைமை நிருபர் ரகு, கடலூர் மாவட்ட தலைமை நிருபர் லட்சுமிபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் சமூக ஆர்வலர்கள், முக்கிய பிரமுகர்கள், கிராம மக்கள், இளம்குரல் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.